இன்னைக்கு 3 பேரையும் பைபாஸ்ல போடுறோம்.
ஆமா, கும்பிடுறங்க.
குமுறு குமுறு சாட்டுறோம், விடக்கூடாது.
இசுகடா சாவல.
டேய் தலைகாணி கூடால.
போனால் போகட்டும் போடா, இந்த உலகில் உன்னை போல் உண்டா தீனி யாரடா? என்ன தாண்டா அடிப்ப?
அவள் பறந்து போனாலே, நம்மை மறந்து போனாலே,
ஓ my God,
ஆஹா,
அவள் போகும்போது நான் தச்ச போடவே விட்டுட்டு போட்டான்.
யாரையா
போற வரைக்கும் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு ஓ
காத்தால போன்றான்.
தேங்காய்.
இப்ப போவாத காத்தாலிக்கு போன்றான்.
ஏய்
அவளுக்கு போற வரைக்கும் ரெண்டு பேரும் வெங்காயமா வச்சிருந்தீங்க.
ஐயோ, நான் யோசனை பண்ணி தான் இந்த கடைக்கு போய் ரிங் சோப்பு ஒண்ணு என்ன துணி பவுடர் வாங்கினா துவைசி ஏத்துமே அயன் பண்ணி கொடுத்துடலாம்.
நான் என்ன ஊர் தொழில் இல்லை, நான்
ஆத்துக்கா போயிடலண்டா தொய்ய.
ஏங்க என்னை யார் அடிக்கிறாங்க?
துவைச்சு கொடுக்குறதுக்கு
உங்க அம்மா சிலுக்குடா.
எல்லாரும் அடிக்கிறாங்களா பாடு
சோபரி ஓட்ட எவ்வளவு நேரம் இருந்து தெரியாது போச்சு பாரு நமக்கு. செம குமுறு வாங்கிட்டு பாப்பா.
மொழிய வச்சிருக்கான்.
ஏய் வாய்க்கு
ஆ வாங்கிங்க சூத்திங்க கன்ஃபார்ம் உங்க அம்மா சிலுக்குடா.
இருந்து போடுவா.
ஏய் பொட்டை சிரிக்கீங்க,
ஆமா,
தடி சிரிக்கீங்க.
எங்கடா ஓட முடியும்?
நம்மள ஏமாத்திட்டு போயிட்டாங்க.
ஏமாத்திட்டு ஓடிவிட்டார்கள்.
இந்த அழக காரகமே என் கைக்குள்ள. இந்த காரகத்தில் எங்க ஓடி விட முடியும்?
போனவர் ரொம்ப தூரம் போயிருக்க
எங்க ஓட முடியாது.
விடக்கூடாது.
முடியாது. புடி.
ஓடு.
என்னடி செய்வது? அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் எங்கு செல்வது ஏது என்று தெரியவில்லையே.
ஆமாண்டி.
அதோ பார்த்தாயா, ஒரு அம்மன் ஆலயம் தெரிகிறது. அங்கு சென்று ஒளிந்து கொண்டால் நமக்கு மிகவும் பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமா.
இப்போது அந்த அம்மன் ஆலயத்தில் ஒளிந்து கொள்ளலாம். சீக்கிரமாக.
எங்க எங்க ஆளை காணா? இவ்வளவு தூரம் துரத்தின்னு வர ஆளை காணா.
ஆரம்பத்தில் போடுவேன்.
இப்பதான் ஞாபகம் வந்து அவருக்கு. ஐயா, ஏய்
என்னடா இது, இவ்வளவு தூரம் துரத்திட்டு வரோம்.
அதானே,
பொட்டை சிரிக்க எங்கடா ஓட்டாளி உங்களுக்கு 3 பேரா?
ஏய்
என்னால் உணர்ச்சி அடைக்க முடியவில்லை.
எங்க போயிருப்பாங்க?
எங்க விட முடியாது.
இங்க தாங்க இருக்கணும். பாப்பா நாங்க இது அதிசயமாகுது.
ஏண்டா பல ஆண்டு காலமாக இந்த காலகத்தில் வாழ்கிறோம்.
நாம சுத்தி வரோம்.
இந்த மலைக்கல் எனக்கு தெரியாமல்
இங்க எப்படி ஒரு ஆளை உருவாச்சு?
அதான் தெரியலையே.
இது எப்படி எனக்கு வராமல் போச்சு?
அது ஒரு அம்மன் ஆலயம்.
டேய், இந்த அம்மன் ஆலயத்திலே உள்ளே சென்று பார்த்து இருப்பாங்களே, இப்போதே பார்க்கலாம்.
நிச்சயமாக தாங்க இருக்கணும். மிஸ் அவங்கள விடாத.
உயிருக்காக பயந்து
உள்ளே அமர்ந்திருக்கிறாங்களா?
கற்பை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக
உக்காந்தால் முழங்காலை பற்றி ஒட்டக்கால் சிரிக்கிங்க.
அந்த பொம்பளை சாமி நம்பி உக்காந்துக்கிறாங்களே, அந்த கல்லானாவது காப்பாற்ற போது
அது காட்சியில ஒண்ணும் கிடையாது.
கல்லுக்கு பாலும் தானே ஊத்துனாலும்
கருணை கிடைக்குமா?
கிடைக்காது.
எதுக்குடா பின்ன அதுக்கு பால் ஊத்தின்னு தேனை ஊத்திக்கின்னு அதை ஊத்திக்கின்னு இது பூஜை வழி வச்சுட்டு
அதானே
திரு தடி கடிக்கி திருவிழா பண்ணிட்டு கூத்தி எதுக்குடா இருக்கும்?
திருவிழா
எதுக்கு அந்த கல்லுக்கு இவ்வளவு ஆடம்பரமான செலவு?
அதுவும் கரெக்ட் தான்.
டேய்
சைலண்ட் சைலண்ட்
டேய் காலை ஒழுங்கா போடுறாடா, எங்க நாங்களாம் படிக்க படிக்கிற மாதிரி தெரியல.
சைலண்ட்.
ஏய் அவன் பாரு காலை எப்படி மடக்கி வச்சுனுக்குறான்ட்டு.
வாயா, உனக்கு எவ்வளவு வாயா.
ஸ்கூலு அவர் அங்கே இது வச்சுக்கிறாரா?
கம்முனு போயான்னு தராங்க.
ஆமா.
அண்ணா அது கொஞ்சம் முன்னாடி
டேய், எதுக்குடா செலவு பண்ணணும்?
அதானே.
எதுக்கு இவ்வளவு ஆடம்பரமான செலவுலாம்?
ஆமா
அவர் ஃபர்ஸ்ட் முன்னாடி வச்சுதான் இருந்தாரு.
கட்சியை
அதாங்க கட்சியில அது ஏன் செலவு பண்ணோம்?
ஆமா, ஏன் செலவு பண்ணணும்?
ஆமா இந்தவாயப்பா, அவங்க செலவு பண்ணி இப்ப திருவிழாலாம் செஞ்சு நம்மளுக்கு கூத்து வைக்கலாங்க.
ம், என்ன? ஆ ஆ, வீட்டுல சும்மா சும்மா தான் இருப்போம்.
நாம என்ன பண்ணுவோம்? வீட்டுல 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 சும்மா தானே இருப்பான். அப்புறம் என்ன செலவு வைக்கிற?
நம்பே நம்பே.
சரி செய்யட்டும்.
இவ்வளவு செலவு பண்ணி திருவிழா செஞ்சு நாடகம் வைக்கிறாங்க, செலவு வைக்கிறாங்க.
டேய், அந்த கட்சியை காப்பாத்தும் போது
இப்ப உள்ள போற என்ன நடந்து பாருப்பா.
அதானே 3 பேர் ஆளுக்கு ஒரு ஆள், எனக்கு அவன் கூட இல்ல, 2 பேர் கற்பை போயிட்டான். இங்கே நின்னுக்கிறேன். சீக்கிரம் 2 பேர் தாங்க.
அருவ கம்யூனிட்டி முன்ன போடியா பேடி இருக்குதா?
என்ன யாரு? நான் எங்க பின்னாடி சார் போய் தாங்க அவளை நான் பாத்துக்கிறேன்.
ஆ, போட போட உள்ள.
டேய் தடி போட
ஏய், உன்னை தேவடியா பையா, என்னது கோல் கோல் பேடிப்பா?
உரும்பு கிளை மாதிரி வளர்ந்துக்கிறியா? போய் இஷ்டத்துல போ பட்டு வா.
டேய்
ஏ முடியா, ஏதோ ஒரு சக்தி என்ன உள்ள போறான் தடுக்குதுடா.
என்னாச்சு? நான் ஆலயத்தில் உள்ள போக முடியல உன்னால.
டேய், அவளை எங்கே கற்பழிக்கலாம் பார்த்தாக்கா
ஆஹா, ஏதோ ஒரு சக்தி தடுக்கின்றது.
ஏதோ ஒரு சக்தி உள்ள போறான் தடுக்குது.
போகட்டம்,
ஏ
எத்தனை நாளைக்கு மானத்துக்காக பயந்து உயிருக்காக பயந்து
உள்ளே இருக்க முடியும்.
உள்ள இருக்க முடியா?
ஆமா நிச்சயமாக.
என்றைக்காக இருந்தாலும் வெளியே தானே வந்தாங்கடா.
இந்த காலகட்டத்தில் மீண்டும் ஒருமுறை கண்டப்பட்டாக்கா.
விட மாட்டேன், கற்பழிச்சே இது சத்தியம்.
ஆமாங்க.
இந்த திருவேற்காட்டிலே அடர்ந்த கானகத்திலே கருத்த முகத்தோடும் பெருத்த உருவோடும் அமர்ந்திருக்கும் அம்மன் தான் திருவேற்காட்டு கருமாரி அம்மன். இந்த கருமாரி அம்மன் ஆலயத்திலே பூசாரியாக பூசாரி பொன்னன் என்று பெயர் வைத்து அனுதினமும் ஆலயத்தை சுத்தம் செய்வது, அந்த தீபாராதனை அனுதினமும் பூஜை செய்வது, அனுதினமும் அம்மனை வணங்கிக் கொண்டு வருகின்றேன். இப்பொழுது அம்மனை வணங்க வேண்டுமே.
ஐயா, அபயம் ஐயா, அபயம் ஐயா,
யாரம்மா நீங்கள்? எங்கிருந்து வருகின்றீர்? எதற்காக இந்த கருவறையில் இருந்து வருகின்றீர்?
சுவாமி, நாங்கள் பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவர்கள் சுவாமி. அனுதினமும் மலர்ந்து சென்று அங்கு இயற்கை காட்சி ரசிப்பது வழக்கம் சுவாமி. அதுபோல் இன்றும் நாங்கள் அங்கு மலர்ந்து சென்று இயற்கை காட்சியை ரசித்தோம். அப்பொழுது யாரென்றே தெரியவில்லை, 3 கோடி அரக்கர்கள் எங்களை துன்புறுத்தினார்கள். அவர்கள் ஆசைக்கு இறங்கும்படி நாங்கள் மறுத்து விட்டோம். எங்கள் ஆடையெல்லாம் அழுத்துக் கொண்டு எங்களை துரத்தி விட்டார்கள். நாங்கள் அவர்களிடத்தில் தப்பித்தால் போதும் என்று ஓடி ஓடி வந்து இந்த அம்மன் ஆலயத்திலே ஒளிந்து கொண்டோம் சுவாமி, ஒளிந்து கொண்டோம் சுவாமி.
மாட்டை கொண்டு வேட்டையாடி
நீங்கள் நல்லவராக இருக்கவே தான் இந்த அம்மன் கருவறையில் உள்ளே செல்ல முடிந்தது. அவர் தீவனாக இருக்கவே இந்த அம்மன் ஆலயத்துள் வர முடியவில்லை.
அப்படியா சுவாமி?
ஆமாம்.
இங்கே பாருங்கள் சுவாமி, எனக்கு ஒரு சிறு சந்தேகம் இருக்கிறது.
என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் தெரியுமா? ஒரு அம்மன் ஆலயம் என்றால் ஊரின் மையப்பகுதியில் இருக்க வேண்டும். ஆனால் இந்த அம்மன் ஆலயமோ அடர்ந்த கானகத்திலே இருக்கிறது. அது என்ன காரணம்? அது மட்டுமல்ல சுவாமி, எத்தனையோ கோயில்களுக்கு சென்றிருக்கிறோம். அங்கெல்லாம் அம்மனின் முகம் 1000 கோடி கொண்ட பிரகாச சூரியன் போல் ஜொலித்திருக்கும்.
Silence! Silence!
ஆனால் இந்த அம்மனின் முகமோ இருண்டு போயிருக்கிறது. அது மட்டுமல்ல, கருத்த மேனி பெருத்த ரூபமாக காட்சி தருகிறாள் இந்த அன்னை. அதுவும் இல்லாமல் ஒரு திருவிழா என்றால் அந்த ஊரிலே திருவிழா நடக்கும், ஸ்ரீ நாடபிரர்கள் எல்லாம் செய்வார்கள். ஆனால் இந்த அம்மனுக்கு எதுவுமே இல்லாமல் ஆலயம் பாழடைந்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம் சுவாமி? அது மட்டுமல்ல, அம்மன் ஆலயத்தின் முன்பே ஒரு மனிதர் சிலை வைத்திருக்கிறார்கள். அது யார்? இந்த அம்மன் யார்? இந்த அம்மனின் பெயர் என்ன சொல்லுங்க சுவாமி.
அம்மா, ஒரு அம்மன் ஆலயம் என்றால் ஊர் மைய பகுதியிலே இருக்க வேண்டும். கோலாகலமாக திருவிழா செய்வார்கள். அந்த அம்மனுக்கு வீதி உலா வருவார்கள். வான வேடிக்கை, வண்ண விளக்குகள், இப்படி ஆடம்பரமாக இருக்கும். ஆனால் இந்த அம்மன் ஆலயமும் அடர்ந்த கானகமாக இருக்கின்றது. இந்த அடர்ந்த கானகத்திலே இருக்கின்றது. அம்மனுடைய முகம் சூரிய பிரகாசத்தோடு இருக்க வேண்டிய முகம் இப்பொழுது இருள் சூழ்ந்து சோக காட்சியோடு இருக்கின்றாரே, இந்த அம்மன் யார் என்று கேட்கின்றாய்.
ஆம் சுவாமி.
இந்த அம்மனுடைய பெயர் தான் திருவேற்காட்டு கருமாரி அம்மன்.
ஆமா சுவாமி,
என்ன திருவேற்காட்டுக்காரிய மாறி அம்மனா?
ஆமாம்
சுவாமி, சக்தி ஒன்று சமயம் 16 என்று சொல்வார்கள். அப்படி இருக்கும்போது இந்த அம்மனின் முகமோ இருண்டு போய் காணப்படுகிறது. சோக நிலையில் காட்சி அளிக்கிறாளே, இந்த அம்மன் யார் சுவாமி?
அம்மா, இந்த அம்மனுடைய வரலாறு எனக்கு தெரியவில்லை என்றாலும் என்னுடைய முன்னோர்கள் எனக்கு சொல்லி இருக்கின்றார்கள்.
அப்படி
அந்த கதையை நான் சொல்கின்றேன்.
அப்படியா சுவாமி?
சொல்லுங்க சுவாமி.
உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சொன்ன இந்த அம்மனின் வரலாற்றை எங்களுக்கும் எடுத்துக் கூறுங்கள் சுவாமி. நாங்களும் கேட்டு தெரிந்து கொள்கிறோம்.
அப்படியா? கனகபுரி நாடு என்று ஒரு நாடு.
கடுகுமணி என்ற ஒரு நாடு.
அந்த கனகபுரி நாட்டிலே கனகவேந்த மன்னர், அவருடைய மனைவி கனகவல்லி, இவர்கள் இருவரும் சந்தோஷமாக இருந்தார்கள். அந்த நேரத்திலே அன்றொரு நாள்.
அன்றொரு நாள்.